வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
2026 தேர்தலை பொறுத்து தான் அண்ணாமலையினுடைய பதவி நீட்டிப்பும் அல்லது மாற்றமும் இருக்கும் அப்படிங்கிற வகையில நேற்றைக்கு அமித்ஷா அவர்களோட அந்த பாடி லாங்குவேஜ் பார்க்கும் பொழுது அண்ணாமலையா அதிமுக வாங்குறதுல அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை நோக்கி நகர்ந்ததாக பார்க்க வேண்டியிருக்கா? இது இன்சைடர் இன்ஃபர்மேஷன் இருக்கா சார்?
இன்சைட் இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லைங்க என்கிட்ட. ஆனா வந்து அண்ணாமலையை இப்போதைக்கு நீக்க மாட்டார்கள்ங்கிறது தான் நான் நினைச்சேன். சிம்பிள் ரீசன் என்னன்னா, அது bjpக்கு வந்து கொஞ்சம் தலைக்குனிவா இருக்கும். அண்ணாமலை இவ்வளவு வளர்த்தாச்சுங்க, அது கிட்டத்தட்ட 100-200 கோடி ரூபா செலவு பண்ணி தான் அவர் இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அவங்க பாஷையிலே சொன்னா ஒரு ஹீரோவை ஒரு ஜீரோவை ஹீரோவாக்கிட்டோம் நாங்க. ஹீரோவை ஜீரோ ஆக்கலாம், ஜீரோவை ஹீரோ ஆக்கலாம், ஜீரோவை சப் ஜீரோ ஆக்க முடியாதுல்ல. அப்ப அண்ணாமலையை பதவியிலேருந்து எடுத்துட்டா அப்புறம் சப் ஜீரோ எல்லாம் ஆவார் அவரு. வேற எந்த ஸ்டேட்ல போய் அவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? நேஷனல் லெவல்ல போஸ்டிங் கொடுக்கலாம். நேஷனல் லெவல் போஸ்டிங்கிறது நமக்கே தெரியும், அது சும்மா ஒரு அலங்கார பதவி தான், அதுல எந்த பயனும் கிடையாது. அண்ணாமலை எம்பி ஆகி மந்திரி ஆகலாம் முருகன் மாதிரின்னா அதுக்கு இப்போதைக்கு ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பட்ஜெட் கூட்டத்தொடரே இன்னும் நடக்கும் ரொம்ப நாளைக்கு. நடுவுல மந்திரி சபையை எங்க மாத்தி அமைப்பாங்க? அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ஆனா அதே நேரத்துல வந்து மாநில தேர்தல் முடிந்து யார் தலைவர்னு அறிவிச்சு அப்புறம் தேசிய தலைவர் முடிக்கிறதுக்கு நான் அவங்களுக்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தான் இருக்கு bjpக்கு. ஸோ அதுதான் வந்து இப்போ time constraint job, time pressure job வந்து அதுதான். அப்படின்னா அடுத்த சில தினங்கள்ல மாநில தலைவர்கள் எல்லா மாநிலங்களுக்குமே தலைவர்கள் அறிவிக்கணும். அப்புறம் அடுத்த ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள தேசிய தலைவர் பதவிக்கு போகணும். அப்ப இந்த சூழல்ல அண்ணாமலையை மாற்றக்கூடிய ஒரு நேரம் வந்த மாதிரி தெரியல. நயினார் மட்டும்தான் இப்ப அந்த களத்துல போட்டியில் இருக்க மாதிரி தெரியுது. நயினாருக்கு எது அட்வான்டேஜா இருக்கும்னா அதிமுக கூட்டணி தான் அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா அதை அவரே கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமியோட உட்கார்ந்து பேசினாலே போதும் கூட்டணி அமைச்சிடலாம்னு அவரே சொல்லிட்டாரு. அப்ப ஸோ அவரோட விருப்பம் என்னங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணிக்கு தயாரா இருக்க மாட்டாருங்கிறதும் பொது கணிப்பு தான். அதிமுகவும் bjp கூட்டணிக்கு தயாரா இல்லை. அப்போ திமுகவுக்கு எதிரான அணி பிளவுபடுதல் இது தவிர்க்க இயலாதுங்கிற மாதிரி தான் தோணுது. திமுகவே இன்னும் சொல்ல போனால் அதை நம்பித்தான் வந்து ஆட்சிக்கு மீதான அதிருப்தி எல்லாத்தையும் அதுலதான் சரி பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுதல் இப்போ இதுதாங்க இப்போதைக்கு வெற்றிக்கான சூத்திரமா தெரியுது.
இப்ப 26க்கான நரேட்டிவ்ஸா எல்லாரும் வெவ்வேறு விதமா நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதுல நாம் தமிழர் கட்சி அவரு இப்ப போல் இதுல பெரியாருங்க அப்படிங்கிறவர் ஒரு ஃபேக்டராங்கிற ஒரு கேள்வியை தாண்டி அவர் கட்டமைக்கக்கூடியது இன்னொரு பக்கம் கட்சியில இருக்கிறவங்க விலகிட்டே இருக்காங்க அப்படின்னா எங்க பொசிஷன் பண்ணிக்க விரும்புறாரு, அந்த பதவியை அடைய துடித்தல் அப்படிங்கிறது இப்ப இது சமீப காலத்துல அவர் எடுத்திருக்க ஸ்டாண்ட்ல இருக்கிறதா நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
நாம் தமிழர் ரொம்ப செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் பார்த்துருந்தாங்க நான் நினைக்கிறேன். அவங்களோட நிலைப்பாடுகள் எல்லாமே அது அரசியலுக்கு ஏற்ற நிலைப்பாடு இல்லை. காமன் மேனோட ப்ராப்ளம் என்னவோ அதுதாங்க அரசியல் கட்சிகள் வந்து அதைத்தான் பிரதிபலிக்க முடியும். சித்தாந்த ஓட்டு வங்கிங்கிறது ரொம்ப லிமிட்டட். திராவிட சித்தாந்த ஓட்டு வங்கி சேர்த்தா நான் சொல்றேன். சித்தாந்தங்களுக்காக ஓட்டு போடுபவர்கள் என்பவர்கள் 3-5% இருக்கலாங்க, அதுக்கு மேல கிடையாது. சுபவீரபாண்டியன் அப்பவுமே என்ன சொல்லுவாருன்னா, இருக்கிறதே மைனாரிட்டி கடவுள் மறுப்பாளர்கள் தான் அப்படிம்பாரு. டோட்டலா யார் ரொம்ப மைனாரிட்டின்னு பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள். ஒரு வகையில பார்த்தா சரிதான். ஏன்னா பெரியார் காலத்திலேயே வந்து கடவுள் மறுப்பாளர்கள் குறைவா தான் இருந்தாங்க. அப்ப பெரியாரை விமர்சனம் செஞ்சீங்கன்னா அவர் வந்து வாக்கரசியல்ல இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் லீடரா விமர்சனம் செய்ய முடியாது. ஏன்னா அவர் வாக்கரசியலுக்கு வரல. பெரியார் விமர்சனமே வந்து வாக்குகளை பெருக்குமா வாக்குகளை குறைக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா காமன் மேன் வேலையில்லா திண்டாட்டம், பணப்புழக்கம் இல்லை, கிராமப்புற வறுமை, பின்னடைவு, இதெல்லாம் காமன் மேன் ப்ராப்ளம். அதைத்தானே வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசணும். ஃபார் that மேட்டருங்க, ஈழத்தமிழர் பிரச்சனையே அந்த காலகட்டத்திலேயே கூட ஓட்டரசியல்ல கிடையாது, சித்தாந்த அரசியல்ல தான் அது இருந்துச்சு. அவங்களே அதை விரும்பல. விடுதலை புலிகளே தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல எங்களை கொண்டு வராதீங்கன்னு அவங்க எத்தனையோ முறை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அவங்களோட போராட்டத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்திடுங்கிறது அவங்களோட பயம். அவங்க ஆக்டிவா இருந்த 87 காலகட்டத்தில் நான் சொல்றேன். இது வந்து மீண்டும் மீண்டும் சீமான் எடுத்து வைக்கிற எல்லா வாதங்களுமே வந்து நாம் தமிழர் கட்சியின் ஓட்டு வங்கியை உயர்த்துவதற்கு உதவாது என்பதுதான் எனது பார்வை. அப்படின்னா அவரு 2026க்கு பின்னாடிதான் போறாரு.
பார்க்கணும் சார்.
2026 தேர்தல்ல அந்த பொசிஷனிங்ல, நேரட்டிவ் செட்டிங்ல நாம் தமிழர் பின்னாடிதான் போகுது. அது எப்படி நன்மை தரும் உங்களுக்கு?
ஏன்னா ரியல் டைம்ல காமன் மேன் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயமாக அவர் இல்லை.
இல்ல காமன் மேன் கனெக்ட் பண்ணிக்கிடணும் அப்படின்னா அவன் வந்து முதல்ல போய் பெரியார் சம்பந்தமான புத்தகங்களை எல்லாம் வாங்கி படிக்கணும்.
50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் இப்படி பேசினார்.
பெரியார் உண்மையிலே என்ன நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாரா, பெரியார் எப்படிப்பட்ட மனிதர், அப்படியும் பெரியார் மீது விமர்சனம் வைப்பதால் நமக்கு என்ன இதுல நன்மைன்னு ஒரு காமன் மேன் நினைப்பானா நினைக்க மாட்டானா? நீங்களும் நானும் வந்து மீடியாக்கள்ல, சோசியல் மீடியாலோ இல்ல ரெகுலர் மீடியாலோ பேசலாம், அது வேற விஷயம். ஆனா அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற சாதாரணமானவர்கள், கிராமங்கள்ல இருக்கவங்க, அவங்க வந்து இந்த வாதங்களை எப்படி எடுத்துக்கிறாங்க? நான் எங்க கிராமங்களை பேசினேன், பெரியாரை பற்றிய சில உணர்வுகள் அவ்வளவுதான். ஆனா அன்றாடம் அவன் என்ன நினைக்கிறான், நகைக்கடனுக்கு வட்டியை கூட்டிட்டாங்க, 4% முதல்ல வாங்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து அதை மாத்தி ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க, இப்ப திடீர்னு பேங்க்ல வந்து ஒரு வருஷம் தான் நகைக்கடன், ஒரு வருஷம் கழிஞ்ச உடனே எல்லாத்தையும் அப்படியே திருப்பிட்டு தான் நீங்க ரினியூ பண்ண முடியுன்றாங்க. லட்ச ரூபாய்க்கு நீங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு லட்ச ரூபாய்க்கு கட்டணும், கட்டிட்டு திருப்பி தான் மறு அடமானம் தான் வைக்க முடியும்னு இப்ப விதியெல்லாம் மாத்தியாச்சு. எவ்வளவு கடினமான விஷயம் அது. அவன்கிட்ட ஏது அந்த பணம், அவன் மூழ்கி போயிருமே நகை. எவ்வளவு கவலையோட இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? கிராமங்கள் வாழ்க்கையை நடத்துறதே ரொம்ப சிரமமா இருக்குங்க.
முழுக்க முழுக்க பிரச்சனை. ஆனா அதை பிரதிபலிக்க வேண்டிய அரசியல் கட்சிகள் அதை விடுத்து சித்தாந்த ரீதியான வெறும் கோட்பாடுகள் விமர்சனம் அப்படி போறது என்பது வாக்கரசியல்ல எந்த உதவியும் செய்யாது.
எதிர்த்தரப்புல ஒரு கூட்டணி நாம 3 தேர்தலா நாங்க ஜெயிச்சோன்னும் போது இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பிரஷரா உருவாகிற இடத்தை திமுக பண்ணுதுல, அவங்க வார் ஆஃப் நரேட்டிவ்ஸ்ல லீட் பண்றாங்கன்னும் போது ஏதாச்சும் பண்ணணுங்கிற இடம் கிரியேட் ஆகுறதுங்கிறது தான் ஒரு பிரஷரா நம்ம பார்க்க வேண்டியிருக்கா.
இல்ல, அது கரெக்ட் தான், நீங்க சொல்றது கரெக்ட் தான். bjp கூட்டணி போறதை விட விஜய் கூட்டணிக்கு விஜயை வந்து தங்கள் கூட்டணிக்குள்ள சேர்ப்பதுங்கிறது அதிமுக அட்வான்டேஜ் தான். பட் கூட்டணிங்கிறது வெறும் ரெண்டு தலைவர்கள் கை குலுக்கிறது இல்ல, தொண்டர்கள் வந்து ஒருங்கிணைந்து வேலை செய்யணும். அப்போ குறைந்த அளவுக்கான சீட்டுனா தொண்டர்களுக்கு இடையில உற்சாகமே இருக்காது. அதிமுகவுக்கும் குறைந்த சீட்டு கொடுத்தா அந்த தொண்டர்களுக்கும் உற்சாகம் இருக்காது. அப்ப சீட்டு பேரங்கிறது இதுல ரொம்ப முக்கியம். என்னதான் வந்து தலைவர்கள் வந்து கடைசி நேரத்துல தாங்க சீட்டு முடிவாகும்னு சொன்னாலும் அது முதல்ல அந்த முடிவு எடுத்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். அப்போ அதிமுக விஜய் கூட்டணி அதிமுகவும் விரும்புவோம், விஜயும் விரும்புவாரு. எப்படியான ஒரு இதுல விரும்புவாங்க அப்படின்னா ஆளுக்கு பாதின்னு பிரிச்சுட்டு போட்டி போடுறதுக்கு விரும்புவாங்க. 80 திமுக காங்கிரஸ் கூட்டணி மாதிரி. அது ரொம்ப பெரிய ஃபெயிலியருங்கிறது தான் பொது கருத்து. ஸோ அதுக்குள்ள போக மாட்டாங்க. இப்ப இயல்பாக இதுல வந்துங்க நிறைய நிறைய அணிகள் இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. 234 சீட்டை திடீர்னு மோடி மனசு வச்சு 400 சீட்டா மாத்திட்டாருன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆப்கி பார் ஜார்சோ பார்னு அண்ணாமலை சொல்லலாம்.
சொல்லலாம் 400 சீட்டா மாத்தினா கொஞ்சம் சௌகரியமா பிரிக்கலாங்க. அது இது எப்படி பிரிக்க முடியும்? 234 ஒவ்வொருத்தருக்கும் வேற அவங்கவுங்களுக்கு ஒரு லிமிட்டெட் ஸ்பேர் தான் இருக்கு. அதாவது விசிகா வந்து எல்லா தொகுதிகளையும் போட்டி போடுற அளவுக்கு அவங்களுக்கு எல்லா தொகுதியிலையும் வலிமை இருக்கா சொல்லலாங்க. தமிழ்நாடு பூரா நாங்க வளர்ந்துருக்கிறோம்னு சொல்லலாம். ஆனா நிஜம் அப்படி இருக்காதுல்ல. அவரவர்களுக்கு ஒரு பாக்கெட் இருக்கும், அந்த பாக்கெட்டுக்குள்ளதான் அவங்களுக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்குங்க. அப்படியான சூழ்நிலையில் அந்த பாக்கெட்ல இருக்கிற சீட்டு வேணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ இயல்பாகவே வந்து ஒரு மேஜர் பார்ட்னர், அவருக்கு கீழே வந்து மற்றவர்கள், அதுதான் வந்து கூட்டணிக்கு சரிப்பட்டு வரும். எந்த கூட்டணியா இருந்தாலுங்க நேச்சுரல் அலையன்ஸ் எல்லாம் அந்த காலத்துல முடிஞ்சு போச்சு. இயற்கை கூட்டணி சும்மா சொல்லலாம், இயற்கை கூட்டணி எல்லாம் இப்ப கிடையாது. வானவில் கூட்டணி நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து பல்வேறு காரணங்களுக்காக ஒரே அணியில இருக்கிறது. ஆனா பெரும்பாலும் வந்து ரேக்டாக் அலையன்ஸ் தான், கதம்ப கூட்டணி தான். கடைசி நேரத்துல தேவைக்கேற்றவாறு கூட்டணிகளை அமைத்தல், அதை நோக்கி தான் போகுது. அப்போ ஒரு கூட்டணிக்கு 10 மாசத்துக்கு முன்னாடியே ஒர்க் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமம்.
இப்போ உதாரணமா விஜய் அதுல ஆதரவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னாலும் பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் வந்தா விசிகா விஜயோட சேர்றதுக்கு தயாரா தானே இருப்பாங்க. It all depends on the political compulsion தானே. கடைசியில தனிநபருக்காக வந்து கூட்டணி கிடையாது, வெற்றிக்காக கூட்டணி. இப்போ தேர்தல் வெற்றி தரும், வின்னபிலிட்டி வரும் அப்படின்னு நினைச்சா தான். இப்போ திமுக ஒரு அவங்ககிட்ட இவ்வளவு சதவீத ஓட்டு இருக்குங்க, திமுகவோட சேர்ந்தா நம்ம ஜெயிக்கலாம். அண்ணா திமுக இவ்வளவு சதவீத ஓட்டு இருக்கு, சில இந்த பகுதிகளில் செல்வாக்கு இருக்கு, சேர்ந்தால் ஜெயிக்கலாம். இப்படி நம்பிக்கை வந்த பிறகுதான் அந்த கூட்டணிக்குள்ளேயே போக முடியும். விஜயோட எல்லா நம்பிக்கைகளும் வந்து ஊடக செய்தி தான். விஜய் பற்றிய எல்லாமே ஊடக செய்தி தான். ஒரு சினிமா ஸ்டாருங்கிறதுனால ஏற்படுகிற ஒரு தோற்றம், அது காட்சி பிழையா தோற்ற பிழையா அது நம்ம எப்ப கண்டுபிடிக்கிறது? தேர்தலுக்கு பிறகுதான். தேர்தலுக்கு பிறகு கண்டுபிடிச்ச என்ன பிரயோஜனம் இருக்கு? தோத்து போன பிறகு ஒரு 5 வருஷம் தான் வெயிட் பண்ணணும் அடுத்தாப்புல. இப்போ தேர்தலுக்கு முன்பே அதை கண்டுபிடிச்சு கரெக்டா வந்து நம்ம அரசியல் வியூகத்தை வகுக்கணும். நம்ம வியூகம் ஜெயிச்சிருச்சுன்னா நம்ம வியூக நிபுணர், நம்ம வியூகம் தோத்து போச்சு அப்படின்னா அவ்வளவுதான். என்ன காரணத்துக்காக தோத்து போனோம்னு அனலைஸ் பண்ணிட்டு உட்கார வேண்டியதுதான். வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா சதவீத கணக்கு. இது கலைஞர் ஃபார்முலாவே இதுதான்.
பி டீம் வெர்ஷன் இப்ப மாறுகிறது. யாருக்கு யாரு பி டீம்ங்கிற இடத்துல திரும்ப இது உள்ள இருந்து வேலை பார்க்கிறாரா ஒரு ப்ரூடன்ட் பாலிட்டிஷியனாங்கிற டிபேட்டை இப்ப ஓபன் பண்ணி விட்டுருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா.
அப்படிதான் பார்க்கணும். திமுக ரொம்ப நாள் வந்து அது தாக்கு பிடிக்காது. அதாவது ஸ்டாலின் அவர்கள் கலைஞரை விட கூட சில நேரங்கள்ல அதிக பொறுமை காட்டுறாரு சில விஷயங்கள்ல. ஆனா கண்டிப்பாக இது அவங்க அவரோட அரசியலுக்கு நல்லது இல்லை. ஏன்னா வேங்க வயல் வந்து சென்சிட்டிவ் மேட்டரா இருக்கிறதுனால தான். வேங்க வயல்ங்கிறது எங்கேயோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம்னு மட்டும் நம்ம அதை பார்க்க வேண்டாம். அங்க வந்து ஒரு பிரச்சனை ஏதாவது முற்றினா அது எல்லா கிராமங்கள்லையும் இருக்கிற சமூக அமைதியை பாதிக்கும்னு தான் பார்க்கணும். அப்ப அங்க போராட்டங்கள், அது போக மீண்டும் மீண்டும் இந்த சர்ச்சை வந்து லைவ் ஆயிட்டே போகுது. இன்னைக்கு தேதிக்கு மேட்டர் கோர்ட்ல இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனா ஆளும் அரசு விரும்பினால் கூட கோர்ட் அனுமதி இல்லாம அவங்க எப்படி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியும்? திருப்பி ஹைகோர்ட்டுக்கு தான் வரணும். அது எல்லாருக்கும் தெரியும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கறது கூட நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அதை ஒட்டி நடக்கிற பல சம்பவங்கள், இப்போ உதாரணமாக இந்த தாயோட பேட்டியை ஒளி போடுறது, இல்ல விசிகாவோட எம்எல்ஏவோட ட்வீட்டு, இப்படி தொடர்ந்து ரவிக்குமாரோட கட்டுரை அது பெரிய அளவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சர்ச்சையாச்சு. இப்படி தொடர்ந்து வந்து ஒரு 6 மாதம் அல்லது 8 மாதமா விசிக திமுக உறவுல வந்து சர்ச்சைகள் சுழன்று கொண்டே இருக்கிறது.
அந்த இடம் தான் இதுல உண்மையான சிக்கலான இடம். அதுக்கு மேலும் வந்து வலு சேர்க்கிற மாதிரி தான் ஆதவோட தவெக இணைப்பு, அவருக்கு பதவி, மீண்டும் அவர் வந்து விசிக தலைவரை வந்து சந்தித்து வாழ்த்து பெறுவது, இது எல்லாமே அதை நோக்கி தான் போகுது.
ஏன்னா இப்ப ஆதவ் அர்ஜுனா அந்த புத்தக வெளியீட்டு விழால பேசுனது விசிகேல இல்லாம ஒரு தனிநபராக பேசியிருந்தால் ஒரு பழகருப்பையா மாதிரியோ அல்லது ஒரு தமிழருவி மணியன் மாதிரியோ ஒரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் மாதிரியோ தான் போயிருக்கும். விசிகால இருந்து விசிகா கூட்டணியில இருந்ததுனாலதான் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த மைலேஜ் ஆக்சுவலா இதுக்கு அவர் அந்த புத்தக வெளியீட்டுல சஸ்பெண்ட் பண்ண பிறகு அல்லது நடந்த போதே திரும்ப அவர் தாவைக்கால சேர்ந்திருக்கலாமே. இப்ப இங்க ஜான் ஆரோக்கியசாமியை ரிப்ளேஸ் பண்ற மாதிரி அல்லது ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்திங்கிற மாதிரியான விஷயமா இப்ப புதித வரவுங்கிறது மாறாதுங்களா?
இல்ல, அப்படி பார்க்க முடியாது. இப்போ உதாரணமா பிரசாந்த் கிஷோரை திமுக எம்ப்ளாய் பண்ணுது, அது ஏதோ ஒரு ஃபீஸுக்கு எம்ப்ளாய் பண்ற ஒரு எக்ஸ்பர்ட். ஆனா அதே நேரத்தில் பிடிஆர் தான் சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஜான் வந்து ஒரு ஃபீஸுக்கு வேலை பார்க்குற எக்ஸ்பர்ட். இன்னைக்கு வந்து அவர் இங்க இருக்கலாம், நாளைக்கு வேற எங்கனாலும் போகலாம். ஆனா கட்சியில இருந்து ஒருவர் வந்து அவரை சூப்பர்வைஸ் பண்ணணும் இல்லையா? கட்சியின் நலன்களுக்கு இது இது சரி என்று கோஆர்டினேட் பண்ணணும், சூப்பர்வைஸ் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. அந்த ரோலை தான் இவர் பிளே பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஜானுக்கான பொலிட்டிக்கல் காம்படிஷன்னா ஜானே வந்து பொலிட்டிஷியன் கிடையாது. அதனால பொலிட்டிக்கல் காம்படிஷன் அதுல இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அந்த நூல் வெளியீட்டு விழாவிலேயே இவர் கண்டிப்பாக இவருக்கான விசிகா நீக்கம் வந்துரும்னு எல்லாருக்கும் தெரியும். விசிகா 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணுச்சு. 6 மாசம் ஒரு அரசியல்வாதியை டைம் பேஸ்டா சஸ்பெண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. என்னன்னா அவர் என்ன பண்ணுவார் 6 மாசம் அப்புறம் 6 மாசத்துக்குள்ள ஜனங்க மறந்து போயிடுவாங்க. அப்போ கண்டிப்பா வேற இடத்துக்கு போகணும். அந்த வேற இடங்கிறது இதை தாண்டி வேற வழி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு ஏன் சில மாதங்கள் அவர் எடுத்துக்கொண்டாருன்னா நெகோசியேஷன் காரணமா இருக்கலாம். என்ன போஸ்டிங் என்ன ஏதுங்கிற நெகோசியேஷன் காரணமாக இருக்கலாம். அப்போ இன்னமும் தாவைக்காவுக்கு நிறைய பேர் போவாங்களான்னா போகத்தான் செய்வாங்க. நிறைய நேரங்கள்ல கட்சிகள்ல அற்ற குளத்து அருநீர் பறவைகள் இருக்கும். இந்த குளம் வறண்டு விட்டது அது இருக்குங்க, கணக்கு போடுவாங்க. ஜெயலலிதா அம்மா காலத்துல அதிமுக விட்டு போனாங்க, கடைசியில அவங்க ஜெயிச்சு வந்தாங்க. இந்த அற்ற குளத்து அருநீர் பறவைகள் நீங்க தொடர்ந்து அரசியல்ல பார்க்கலாம். ஆனா இப்ப இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணியில நீடிக்கிறோம், வலியோடும் வேதனையோடும் நீடிக்கிறோம் என்று தொடர்ந்து சொல்றாரு திருமா. அப்படி வலியோட வேதனையோட நீடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எதுக்கு வலியோட வேதனையோட நீடிக்கணும்? வேங்கை வயல் மேட்டர் இப்ப கூட ஒரு விசிகாவை சேர்ந்த எம்எல்ஏ ட்வீட் போடுறாரு. வேங்கை வயல் மேட்டர்ல விசிகாவோட கருத்து அதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவரோட மதர் அவங்க வீடு கொடுக்குறேன் நிலம் கொடுக்குறேன்லாம் சொல்லி என் பையனை வந்து ஆசை வார்த்தையெல்லாம் காட்டி குற்றத்தை ஒத்துக்கொண்டு சொன்னார்கள்னா அவங்க வேற மாதிரி பேசுறாங்க. அதே நேரத்துல புதுக்கோட்டையில வந்து வேற போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஸோ பட்டியலின மக்களுக்கும் மற்றவர்களுக்குமான மோதலா இது வந்துடக்கூடாதுங்கிறது தான் எல்லாரோட கவலையாகவும் இருக்கும். கிராமங்கள் அமைதியா இருக்கணும். ஏன்னா ஒரு கிராமம் இல்லை, இது எல்லா கிராமங்களையும் பிரதிபலிக்கும். அப்ப ஆட்சி தேர்தலை சந்திக்கிற நேரத்துல தமிழ்நாடு பூராவும் ஒரு அமைதியின்மையை உருவாக்குவது யாருக்கு லாபம்? ஆட்சிக்கு நஷ்டம். யாருக்கு லாபம்? பிரதான எதிர்கட்சிக்கு லாபம். பிரதான எதிர்கட்சி அதிமுக. அதிமுகவுக்கு இன்னும் கூட்டணி சரியா அமையல. இன்னொரு எதிர்கட்சி bjp நேஷனல் பார்ட்டி, அவங்களும் வந்து தனியா நின்று வெற்றி பெற முடியாது. புதிதாக வந்திருக்கிற கட்சி விசி தவெக, அவங்க வந்து இவங்களெல்லாம் உள்ள சேர்க்க போறாங்க. அதுக்கான முதல் முயற்சி தான், அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, நேற்றைக்கு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள், ஆனா மீடியா ரிப்போர்ட்ஸாக தான் இருந்தது. வேற கட்சியில இருந்து புதுசா வரவங்களுக்கு எடுத்தடுப்புல பெரிய பொறுப்பு கொடுத்தா இப்படி வெளியில போகும்போது அது பெரிய நியூஸா மாறுது அப்படின்னு நிர்மல்குமார் குறித்து எடப்பாடி அவர்கள் இங்க சென்னை மாவட்ட செயலாளர்கள்ட்ட பேசினதா ஒரு செய்தி அடிபட்டது. அப்ப அவ்வளவு ஒரு விதமான தயக்கத்தோட தான் புதுசா வரவங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கா திராவிட கட்சிகள்?
அப்படி சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, திமுகவும் வந்து அதிமுகல இருந்து இப்ப நிறைய பேரை உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதிமுகலையும் அப்படியான காலகட்டம்லாம் இருந்திருக்கு. தேவை அவங்க எதுக்கு பயன்படுவார்கள்ங்கிறதானே. பயன்படுத்துதல் தாங்க அரசியலோட அடிப்படை சூத்திரம். அப்ப பயன்படுத்துதல்னா அந்த பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு திறமை, அதுக்கான தொடர்புகள் எல்லாம் இருக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பதவி கொடுக்கத்தான் செய்யணும். அதுல எனக்கு என்னமோ அது தவறுன்னு நான் நினைக்கல.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.